இந்த நாட்டினுடைய ஜன ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்கு அல்லது மக்களுடைய விழிப்புணர்ச்சியை அதிகப்படுத்துறதுக்கு கருத்து கணிப்பு அவங்களுடைய இலக்கை இப்போ எல்லாமே வியூக வகுப்பாளர்களுடைய கட்டுப்பாட்டில் கட்சிகளே போயிடுச்சு. அப்புறம் அந்த வியூக வ- வகுப்பாளர்களுக்கு எல்லாம் வந்து
இந்த அதிமுகவும் போயிடுச்சான்னு கேட்குறேன்.
வியூக வ- வகுப்பாளர்களுக்குள்ள கட்சிகளே போச்சுன்னு சொன்னேன். ஆனால் அந்த கட்சிகள் வந்து கடந்த காலங்களில் திமுக வெற்றி பெற்றது கூட பிரசாந்த் கிஷோருக்கு முந்நூற்றி எண்பது கோடி ரூபாய் கொடுத்து அஹ், அந்த வ- வகுத்த வியூகம் தானே, அப்போ ஏற்படுத்துகிற பிரச்சாரம் தானே. அவ- போன தேர்தலை பார்த்தீங்கன்னா ச- சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த மேடை எத்தனை சைஸ் போடணும், அதில் என்ன கலரில் மேலே இருக்கிற ரெக்ஸின் போடணும், அதில் எந்த பொசிஷனில் நின்று பேசணும், அந்த மைக்கை எங்கே பிடிக்கணும், எப்படி பிடிக்கணும், அவர் என்ன பேசணுன்ற வரைக்கும் அந்த வியூக வகுப்பாளர் தானே வகுத்து கொடுத்தது தானே ஸ்டாலின் செஞ்சார்.